இது டிஎன்ஏ இல்ல, இது பாரம்பரிய ஜோதிடம் தான். ஓகே, அஸ்வினி, மகம், மூலம் மூணுமே கேது நட்சத்திரம். அப்ப இந்த மூணு நட்சத்திரத்துல ஒரு ஆணோ பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ யாரு எப்போ எந்த பாதத்துல பிறந்தாலும் ஆரம்ப தசை என்னங்க? கேது தசை. அடுத்த தசை சுக்கிர தசை. சரி, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, சுக்கிர தசை வேலை செய்தா?
செய்யாது. வேலை செய்யாது.
இன்னொரு தடவை சுக்கிர தசைன்னு இங்க யாராவது சொல்லட்டும். அஸ்வினிக்கும் அடுத்த தசை சுக்கிர தசை தானே, மகத்துக்கும் அடுத்த தசை சுக்கிர தசை தான், மூலத்துக்கும் அடுத்த தசை சுக்கிர தசை தான். ஓகேங்களா? இது 7 வருஷம், இந்த தசை 7 வருஷம். கரெக்டா ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லயே பிறந்துட்டாருன்னு வச்சுப்போம். இது 7 வருஷம். ஓகேங்களா? சரி, அடுத்து சுக்கிர தசை. ஆனா இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் சுக்கிர தசை ஒரே மாதிரி இருக்குமா?
இருக்காது.
ஏன் இல்ல? ஏன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை பரணி நட்சத்திரத்து சுக்கிர திசை.
சந்திர கர்மா.
அப்ப அந்த 20 வருஷம் என்ன கர்மா அவருக்கு வேலை செய்யும்?
சந்திரன்.
எதுல சொதப்புவார்? சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொதப்புவார். ஓகேங்களா?
ஒரு டவுட், ஏன் பரணில இருந்துன்னு சொல்றீங்க?
அஸ்வினிக்கு அடுத்து பரணிமா.
அதனால அப்படி
சூரிய கர்மாவுக்கு சந்திர கர்மா.
உங்களுக்கு வந்து தசை ஆர்டர்ல நட்சத்திரம் இல்ல, நட்சத்திரத்தோட ஆர்டர்ல தான் உங்களுக்கு தசை வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, மகம் 7 வயசு வரைக்கும் செம ஜாலியா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பூரம் நட்சத்திரத்து தசை.
பூரம்.
பூரம் நட்சத்திரம் என்ன கர்மா?
செவ்வாய்.
இதெல்லாம் டெம்பரரி. ஆனா டெம்பரரியே 20 வருஷம். சரி, அடுத்து நம்ம மூலம் 7 வயசு வரைக்கும் வீட்டுல பையன் சொன்ன பேச்ச கேட்டுட்டு இருந்தான் சார். 7 வயசு முடிஞ்சு சார், படிக்கவே மாட்டேங்கிறா சார், ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறா சார். மூல நட்சத்திரம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா இல்லையா?
சார் நான் பண்றேன்.
இருங்க இருங்க, அதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். கேட்டா என்னம்பாங்க நம்ம ஜோசியர்கள், ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரமா, ஆனா தான் குறும்புத்தனம் ஜாஸ்தியா இருக்குன்னு அந்த வந்து ஒரு பழைய கதையை வச்சு சமாளிச்சிருவாங்க. ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம்ன்றதுனாலதான் ஒரு குறும்பா இல்ல.
புதன் கர்மா.
அடுத்து ஆரம்பிக்கிற திசை
பூரா
பூராட நட்சத்திரத்து திசை. அப்ப 20 வருஷம், 6 மாசம் மாதிரி 20 வருஷம் பூராட நட்சத்திரத்து திசை புதன் கர்மா தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சரி, இதனுடைய பக்க விளைவுகள் என்ன? பத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ரேஷன் கார்டு, வீட்டு அட்ரஸ் சேஞ்ச் பண்றது, ஆதார் சேஞ்ச் பண்றது, அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
ஸ்கூலு கூட மாத்த வராங்க.
ஸ்கூலு சர்வசாதாரணமா 20 வருஷத்துல வந்து படிக்கிற வருஷம் வந்து ஒரு 13 வருஷம் வச்சுக்கோங்க.
ஐயா ஸ்கூல் நிறைய மாறும். 10 ஸ்கூல் மாறிடலாம்.
13 வருஷத்துலயே அவங்க வந்து 8 ஸ்கூல் மாறிடுவாங்க.
அதெல்லாம் அனுபவத்துல சொல்றோம். இப்ப நீங்க சொல்றது 100% உண்மை.
வேல்யூ இல்லை உங்க ஸ்கூல்ல.
என்னதான் இருந்தாலும் சுய ஒழுக்கத்துல நல்லவர், அதை உங்களால மறுக்க முடியாது. ஓகேங்களா? ஆனா குறும்புத்தனம் வேற, கள்ளத்தனம் வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. கெட்டவர் கிடையாது. கிரைம் வேற, நாட்டினஸ் வேற.
நேர்மை அதிகம்.
ஆமா, ஆனா அந்த நாட்டினஸ் யாருக்கிட்ட காட்டுவாருன்னா நேர்மையா இல்லாதவங்க கிட்ட தான் காட்டுவாரு. அவங்க கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வரும், உங்ககிட்ட இருந்து மறுபடியும் அவருக்கு போகும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? சரி, சுக்கிர தசை 20 வருஷம் கஷ்டப்பட்டு நம்ம முடிச்சாச்சு. அப்பாடா, இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருப்போமா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள்.
சூரிய
அடுத்து வரக்கூடிய தசை என்ன தசைங்க?
சூரிய
சூரிய தசை. அப்ப அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசை என்ன?
சூரியன்.
கார்த்திகை.
இதுல என்ன பியூட்டி தெரியுங்களா? அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு 5 வருஷம் தசைன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் 20 வருஷம் அம்மா கிட்ட படாத பாடுபடுவாங்க. எது? சுக்கிர தசையில.
ஆமாம் சார்.
அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடைசி இந்த சுக்கிர தசை வருது இல்லையா, அம்மா வழி உறவு அதுகிட்ட செம்ம என்ன சொல்றது பெண்டு வாங்கிடும்.
ஆமாம் சார்.
அப்பாடா நம்ம பருவ வயசெல்லாம் தாண்டிட்டோம், இனிமே நமக்கு மேரேஜ் லைஃப் ஐயா ஜாலி அப்படின்னு நினைக்கும் பொழுது சூரிய தசைன்னு ஒண்ணு வரும். அந்த சூரிய தசை என்ன பண்ணும்?
செவ்வாய் கர்மா வேலை கொடுக்கும்.
முதல்ல வரனையே கொடுக்காது. கொடுத்தாலும் தூக்கி போட்டு மிதிக்கிற வரனா கொடுக்கும். அதுக்கு பேர் தான் செவ்வாயினுடைய கர்மா. இனிமே யாராவது 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தா தோஷம்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாதீங்க. அடுத்து மக நட்சத்திரம். இது சுக்கிரதசை முடிஞ்சு போச்சு. அடுத்து சூரிய தசை.
உத்திரம்.
நிறைய மக நட்சத்திரம் நீங்க நல்லா கவனிங்க. மக நட்சத்திரம் இருக்காங்க இல்லையா, நிறைய மக நட்சத்திரம் லோன் எடுக்க ஆரம்பிக்கிறது கரெக்டா சூரிய தசை ஆரம்பிக்கும் போது தான். ஏன்? உத்திரம் புதன் தோஷம். புதன் கடனுக்கு கடவுள், அக்கௌண்ட்ஸ் வட்டி, அதுவும் கந்து வட்டி வாங்க ஆரம்பிக்கிற நிலைமை. குடும்ப பிரஷர்னால வேற வழியே இல்லாம லோன் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது இல்லையா? அது எப்ப ஏற்படும்னா கரெக்டா சூரிய தசை ஆரம்பிக்கும் போது தான் ஏற்படும். இது லைவ் ஆச்சு. இதெல்லாம் லைவ் போட்டீங்கன்னா இங்க கிளம்பி வந்துருவாங்க அப்புறம் கஸ்டமர்ஸ். தசாபுத்தி பலனை கேட்டா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு பூரா தசாபுத்தியை பத்தியா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. சரி, மூலம், பூராடம், அடுத்து என்னங்க?
உத்திராடம்.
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 6 வருஷம் சூரிய தசை தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா யாரோட கர்மா வேலை செய்யுது?
குரு கர்மா
குரு கர்மா வேலை செய்யுது. பினான்சியல் ப்ராப்ளம் ஆரம்பிக்கிற டைம் அல்லது குழந்தைங்களால பிரச்சனை ஆரம்பிக்கிற டைம்.
சார், அந்த குரு கர்மா மூணா டிவைட் பண்ணிக்கலாமா?
என்னதுங்க சார்?
சூரிய தசைக்கு
ஏன் அதுன்னு மூணா டிவைட் பண்ணிக்கிறது புரியல.
புத்திங்கிறதுல அந்த 6 வருஷமும் உத்திராடமும்.
ஐயா நான் தசை பத்தி தாங்க சொன்னேன், புத்தி இல்ல நான் சொல்ல. ஏன்னா புத்தி எல்லாம் ப்ரெடிக்ஷனுக்கு போயிடும். நம்ம தான் ப்ரெடிக்ஷனுக்குள்ளேயே போலியே.
என்ன கர்மா வேலை செய்யுது?
கர்மா வேலை செய்யுது, அவ்வளவுதான்.
குழந்தைங்களால அவஸ்தை, குழந்தை இல்லாதது.
சரி, ஓகே. அடுத்து வேற ஏதாவது நட்சத்திரம் சொன்னா அப்படி இருந்துச்சு
உத்திராடம்
சார். எதுக்கு அப்படியே லைனாக சொல்லி விட்டுருங்க
சார்? அப்புறம் வேற நட்சத்திரம் சொல்ல முடியாது சார்.
சார். உத்திராடம்.
என்னங்க
உத்திராடம்
இல்லை, நட்சத்திரம் உத்திராடம் சொல்றாரு.
நட்சத்திரம்? நட்சத்திரம் உத்திராடமா? உத்திராட, சரி ஓகே.
சரி சரி, அது ஃபர்ஸ்ட்லேயே அஸ்வினிக்கு பதிலாக உத்திராடம் போட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்கலாங்கிறாரு.
இல்லை, அது ஃபஸ்ட்டு குருவிலேருந்து அப்படியே
அதுக்கப்புறம் இன்னொரு நட்சத்திரம் நான் கேட்கவே மாட்டேன், பரவாயில்லைங்களா? சரி, உத்திராட நட்சத்திரத்துக்கு ஆரம்ப தசை சூரிய தசை. அதுக்கப்புறங்க 10 வருஷம்
சந்திரன்.
சந்திரன்.
என்ன நட்சத்திரத்து தசை?
அஸ்த நட்சத்திரம்.
அஸ்தம். குரு.
10 வருஷம் என்ன கர்மா இருக்கும்?
குரு.
குரு.
குருனுடைய கர்மா.
அந்த டைம்ல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் நீங்க போய் பாருங்க, எவ்வளவு நாள் இருக்குன்னு பாருங்க.
திருவோணம். திருவோணம்.
ஓ சாரி, நான் பாருங்க உத்தர நட்சத்திரம் ஞாபகத்துல எழுதிட்டு இருக்கேன்.
திருவோணம்
திருவோணம்.
சார் அஸ்தத்தை தூக்கி இங்க போட வேண்டியதான்.
சேர்ந்தாங்க. திருவோணம் சுக்கிர கர்மா.
கடைசியில் நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
திருவோணம்.
அப்ப 10 வருஷம் என்ன கர்மா சார்?
சுக்கிர கர்மா.
உத்திராடம்.
சுக்கிரன். ஆனா உத்தரனுக்கு அடுத்த 10 வருஷம் குருவினுடைய கர்மா.
குரு.
கார்த்திகைக்கு அடுத்த 10 வருஷம்
கார்த்திகை.
புதன்
கார்த்திகை ரோகிணி.
புதன் கர்மா.
ரோகிணி.
சரி, எந்த நட்சத்திரத்து குரு தசை? சாதாரணமா நான் என்ன சொன்னேன்? குரு ராகுனுடைய கர்மாவை கொடுக்கக்கூடியது. அதனால சாதாரணமா இந்த ஆக்சிடென்ட் வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா அந்த குரு தசை சம்பந்தப்பட்ட பீரியட்ல தான் அந்த ஆக்சிடென்ட் வரணும்னு இருக்கிறவங்களுக்கு அந்த டைம் ரொம்ப கொஞ்சம் பீக்கான டைம்னு சொல்லி சொன்னா ஓகேங்களா? அப்போ குருவுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு, கரெக்டு தானே? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
புரட்டாதி.
எந்த நட்சத்திரத்து தசை வரும்போது அந்த ஆக்சிடென்ட் பாசிபிலிட்டி அதிகம்? ஒருத்தர் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருங்க, என்ன தசைங்க ஆரம்ப தசை?
திருவாதிரை, சுவாதி, சதயம், அதை வச்சு நம்ம எக்ஸ்பிளனேஷன் முடிச்சிடலாம். ஓகேங்களா? மூணு பேருக்குமே பிறப்பு தசை ராகு தசை. ராகு தசை 18 வருஷம். சரி, அடுத்து திருவாதிரைக்கு என்ன தசை? ஸ்பீக்கரா? ராகு பத்தி பேசினா எலக்ட்ரிசிட்டி கூட ஆக மாட்டேங்குது. புனர்பூசம். குரு தசை எத்தனை வருஷங்க?
16.
16 வருஷம். கேட்டா குரு தசை என்னம்பாங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்பாங்க. ஓகே, ஆனா இந்த 16 வருஷமும் அவருக்கு குரு வேலை செஞ்சுட்டு இருக்குமா அல்லது சனியினுடைய கர்மா வேலை செய்யுமா?
சனியினுடைய கர்மா.
சரி, சனியினுடைய கர்மா அதிகபட்சம் தொழில் பாதிப்பு, பொழப்பு, சம்பளம் இன்கிரிமெண்ட் கிடைக்காம இருக்கிறது, கொஞ்சம் அப்பப்ப ஆயுளுக்கு கண்ட வருது, இந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். இப்ப அடுத்து சுவாதின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு முடியும் போது அடுத்து குருதசை. ஓகேங்களா? விசாக நட்சத்திரத்துக்கு என்ன கர்மா இருக்கு?
ராகு.
ராகுனுடைய கர்மா இருக்கு. சாதாரணமாவே குரு ராகுனுடைய கர்மா கொடுக்கும். அப்ப இது எவ்வளவு வீரியமான தசை. ஓகேங்களா? இந்த டைம்ல வண்டி, வாகனம், பயணம், போக்குவரத்து விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். யாரு? சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். சித்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு சரி, அடுத்தபடி ராகுதசை வந்து குரு தசை தானே வரும்.
அது சூசைட் அட்டம் கூட.
சூசைட் அட்டம் நமக்கு தெரிஞ்சதாம நடக்குது, ஆனா ஆக்சிடென்ட் நமக்கு தெரியாமையும் நடக்கும். கரெக்டுங்களா? சதய நட்சத்திரம் ராகு தசை முடிஞ்சுது, அடுத்து குரு தசை வருது. 16 வருஷம் என்ன தசை?
சூரியன்.
பூரட்டாதி தசை. பூரட்டாதின்ற குரு தசையா அல்லது மருத்துவ தசையா?
மருத்துவ திசை.
மருத்துவ திசை. சூரியனுடைய காரகத்துவம், சூரியனுடைய கர்மா தான் இங்க பவர்ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
கடன் ஒரு
என்னங்க?
கடன் கூட பிரச்சனையா இருக்கலாம்.
கடன்னால பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, அரசியல்வாதியால கண்டிப்பா பிரச்சனை இருக்கும்.
அரசியல்வாதி தந்தை,
குடும்ப தலைவரால பிரச்சனை இருக்கும், பெரும் முதலாளிகளால பிரச்சனை இருக்கும், மருத்துவத்தால பிரச்சனை இருக்கும். நான் பார்த்த நிறைய சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இந்த குரு தசை வர்ற காலத்துல மருத்துவம் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாம.
அந்த சீசனில் அதான் வந்தது, மருத்துவம் அந்த ஃபீல்டில் தான் வந்தேன் நான்.
புரிஞ்சுதுங்களா?
சதயத்துக்கு அப்புறம், ஆமாம், சதயத்துக்கு அடுத்து புரட்டாதியில் தான் எனக்கு வந்து மருத்துவத்தில் வந்தேன்.
சதய நட்சத்திரமா நீங்க?
புரட்டாதியில் தான் அப்பாவும் இறந்தார்.
அப்பா. சோ தந்தை பிரிந்ததும் சூரியனுடைய கர்மால தான், மருத்துவத்துக்குள்ள நீங்க வந்ததும் சூரியனுடைய கர்மால.
ஆமாம்.
நல்ல வேளை அதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணிட்டீங்க. மருத்துவம் தான் பரிகாரம். ஓகே, பூரட்டாதி முடிஞ்சு சார்.
சரி, இதுக்கு எல்லாமே ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே வருது.
கண்டிப்பா இருக்குமா? ஏன்னா நீங்க கர்மான்னு சொல்றோம், கர்மால நம்ம பாவம் மட்டும் பண்ணிருப்போமா, புண்ணியமும் சேர்த்து பண்ணிருப்போம் இல்லையா? அப்ப அந்த புண்ணிய பலனும் சேர்ந்து வேலை செய்யும்ல, ரைட்? நீங்க நல்லது செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கே செய்யாம தெரியாம ஒரு கெட்டது பண்ணிடுவீங்க. பர்ஃபெக்டா 100% நல்லது யாராலையுமே செய்ய முடியாது. தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கே தெரியாம அவர் நல்லது பண்ணிடுவான். ஆமா தானுங்களே? எவ்வளவு பெரிய மோசமான கூலிப்படை தலைவனாக இருந்தாலும் சரி, மோசமான அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அவனுக்கே தெரியாம யாருக்காச்சும் ஒரு சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணிருப்பான், அன்னதானம் பண்ணிருப்பான், ஏதாவது ஒரு நல்லது பண்ணிருப்பான். அந்த நல்லது கொஞ்சம் கொஞ்சம் காப்பாத்திட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் அப்புறமா வரக்கூடிய தசை என்ன தசைங்க?
சனி மகாதசை.
சனி மகா திசை. எத்தனை வருஷங்க?
19 வருஷம்.
திருவாதிரைக்கு வரக்கூடிய சனி திசை என்ன திசை?
பூசம்.
யார் வேலை செய்யறாங்க? சனியா அல்லது ராகுவா? ராகு. இந்த கோச்சாரத்தை ரொம்ப ஆராய்ச்சி பண்றவங்க இந்த சனி தசை திருவாதிரைக்கு வரும்போது சனியை பார்க்காதீங்க, ராகுவை பாருங்க. ஐ மீன் குருவை பாருங்க. ராகுனுடைய கர்மா யார் கொடுக்குறாரு? குரு. அந்த ராகுனுடைய கர்மா எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சுவாதி, அதுக்கப்புறம் விசாகம், அதுக்கப்புறம் எந்த நட்சத்திரத்து திசை? அனுஷம்.
சார் ஒரு டவுட். இப்போ அஸ்வினி தசை முடிஞ்சு பரணி வருவாங்கல்ல, அவங்க சந்திரனை கோச்சாரத்தில் எப்படி பார்க்கணும்?
ஆமா சார், சந்திரன் எல்லாம் நீங்க கோச்சாரத்துல எப்படி சார் பாப்பீங்க? அவர் எங்க ஒரு ஒரு நாளையும் ஒரு ஒரு இடத்துல சுத்திட்டு இருக்காரு, அவர் எங்க கோச்சாரம் பாக்குறது?
இல்லை, சனிக்கு பார்க்க சொன்னீங்களே, எங்க கணிக்க
அது அந்த வடிவேலு வந்து தினம் ஒருத்தர் வந்து அடிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா? காசு வாங்கி காசு வாங்கிட்டு அடிப்பாங்க, மறுபடியும் கியூல அடிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் அது.
வார்டன்.
என்னங்க வாடம் இல்ல.
வார்டன்.
சனி வார்டனா இருப்பாரு, தலையை போட்டுட்டு போவாங்க.
ஓகே, இந்த பூரட்டாதிக்கு அப்புறமா சதயத்துக்கு வரக்கூடிய தசை என்னங்க? உத்திரட்டாதி. ஆனா என்ன கர்மா வேலை செய்யுங்க? சந்திரனுடைய கர்மா வேலை செய்யும். இப்ப என்ன தசை சார் உங்களுக்கு?
சனி.
இப்போதைக்கு வாழ்வும் தாழ்வும் சந்திரன் தான். தலையை தடவி கொடுக்கறதும் சந்திரன் தான், மொட்டை அடிக்கிறதும் சந்திரன் தான். முன்னாடி பின்னாடி எங்க போனாலும் சந்திரன் தான் இருக்கும். எத்தனை 19 வருஷத்துக்கும்.